Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லியை வச்சு ஒரு ரெசிபி தான். நம்ம ஒரு இட்லியை வச்சு கொஞ்சம் மீந்து போச்சு, கொஞ்சம் வேஸ்ட்டாக போகுதுன்னா நம்ம இட்லி உப்புமா எப்பவுமே செஞ்சு பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு இட்லி செய்யும்போது, இட்லி உப்புமா செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இது மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இட்லியை வந்து நம்ம எல்லாம் உதுத்து எடுத்துக்கலாம். எல்லா இட்லியும் உதுத்து எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இட்லியை எல்லாத்தையும் நல்லா உதுத்து வச்சாச்சு. ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு. இதுதான் தாளிப்புக்கு. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கோல்டன் ப்ரௌன் வர வரைய வ வறுத்துக்கலாம். இப்போ இதுலேயே டைரெக்டாக வந்து இட்லி உதுத்ததை போட்டு செஞ்சால் நம்ம இட்லி உப்புமா ரெடி ஆகிடும். ஆனால் இது கொஞ்சம் நம்ம டேஸ்டியாகவும் வெரைட்டியாகவும் இருக்கிறதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ இட்லியில் ஏற்கனவே வந்து உப்பு இருக்கும். நம்ம இந்த வெங்காயத்துக்கு முட்டை இதெல்லாம் வந்து வதக்குறோம் இல்லைங்களா, இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. அந்த முட்டையோட நீச்ச வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம் இந்த வெங்காயத்தோட. ஒரு ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நான் கொஞ்சமாக வந்து மேகி மசாலா ஒரு பேக்கெட் சேர்க்க போகிறதில்ல, அரை பேக்கெட் இதில் சேர்க்க போகிறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். ஒரு அரை பேக்கெட் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதில் முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு முட்டையும் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்து நல்லா வ பொடி மாஸ் மாதிரி வறுத்த பிறகு நம்ம இந்த இட்லி வந்து உதுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம்.
இது லைட்டாக கொஞ்சம் அந்த ஜூசினஸ் இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு கேஸை இதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வர வரன்னு ஆயிடுச்சுன்னா முட்டை வறுத்துட்டா அதுக்கப்புறம் வந்து இதோட கோட்டிங் ஆகாது. அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் முக்கால் பதம் வெந்திருக்கும்ல முட்டை, அந்த பதத்துலேயே வந்து நம்ம இட்லி வந்து உதுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் இட்லியும் உதுத்ததெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கலந்து கொடுத்தாச்சு. சூப்பரான நம்மளோட இது வந்து இட்லி உப்புமானே நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து முட்டை ரைஸ் மாதிரி இதையும் செஞ்சு ஒரு மேகி மசாலாலாம் போட்டு கொஞ்சம் டேஸ்டியாக கொடுத்துட்டா பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக கொண்டு போய் மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம இது நல்லது அது நல்லது இது சாப்பிடு அது சாப்பிடுன்னா பிள்ளைங்க யாரும் கேட்கவே போகிறது இல்லை. இந்த மாதிரி மறைமுகமாக ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் எது என்ன மாற்றி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.